கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஞானமடைதல் அப்படின்னா கீழே அந்த கரண்ட் பில்லுக்கு பக்கத்தில் எழுதி வச்சுக்கிறேன் கட்டமாக போட்டு, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, அதை படிங்க, அதை ஆயிடுச்சான்னு பாருங்கள். ஞானமடைதல் தான். ஏன் அது இப்படி சொல்லக்கூடாதா, ஃபோட்டோ எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் எழுதி வச்சுக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, யார் வேணாலும் எப்போ வேணாலும் எவிடன்ஸ் தான். அதில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறேன். நாதம் கேட்டு வெட்ட வெளியை பார்த்து இப்படியெல்லாம் அதில் சொல்லி வச்சுக்கிறேன். இப்படி சொல்கிறத விட நீங்கள் படித்து புரிஞ்சினீங்கன்னா இன்னும் தெளிவாயிடும். ஞானமடைதல் அப்படின்னா இறைவனை புரிந்து கொண்டேன் அப்படின்னு அர்த்தம். இனி கேள்வி எனக்கு எழும்பாது, கடவுள் மேலே எனக்கு சந்தேகம் வராது. ஞானமடைதல்ன்ற கேள்வியை நான் கேட்கவே மாட்டேன். ஞானமடைதல் என்னன்னு நான் கேள்வி கேட்க மாட்டேன்னா நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், அதனால நான் கேட்க மாட்டேன். நான் சாப்பிடுதல் என்றால் என்ன எப்போ கேட்பீங்க? நீங்கள் யாருன்னா கேட்டீங்களா சாப்பிட்றதுன்னா என்னன்னு என்கிட்ட வந்து? ஏன் கேட்கல? தெரியும், சாப்பிட்டுக்கிறீங்க. அதே மாதிரியே ஞானம் அடைஞ்சிட்டிங்கன்னா என்ன ஆகிடும் உங்களுக்கு? தெரியும். ஞானமடைதல்னு ஒரு கேள்வி எழும்பாது ஃபஸ்ட்டு. அப்போ ஞானமடைதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானமடைதல்னு ஒரு கேள்வி கேட்காத ஒரு நிலை. மற்றவங்கிட்ட போய் என்ன பண்ண வேண்டியதில்லை, கேட்காம இருக்கிற ஒரு நிலை. ஆனால் அந்த கேட்காம இருக்கிற நிலைக்கு நான் வந்து யாரோ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெட்ட வெளியை பார்ப்பீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஞானமடைதல் அப்படின்னா கண்ணை திறந்து வச்சுருப்பீங்க, காட்சியை பார்க்க மாட்டீங்க, நீங்கள் வெட்ட வெளியை தரிசிப்பீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். போய் சொல்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு
அது எப்படி
பார்த்துட்டேன்னு வைங்க, ஆமாம் நான் பார்க்குறேன்னு வைங்க. போய் சொல்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணலாம்? உடனே சொல்லாமா சொல்கிறதா? நான் ஞானமடைதல்னா என்னன்னா சொன்னனோ அதெல்லாம் நான் பண்ணுகிறேன்னு போய் சொல்ல முடியுமா?
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம பண்ணேன்னு சொல்லலாம்.
சொல்ல முடியுமா? முடியும். ஏன் மனிதன் எவ்வளோ எவ்வளோ ஆபத்தானவன். உனக்கு என்ன தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிறாங்க? பொய் சொல்ல தான் கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. உனக்கு உண்மை பற்றின அக்கறையே கிடையாது. ஏன் உன்னை சட்டை போட சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? நான் நம்மளாம் சட்டை போட்டுனுக்குறோம், மெய்யை மறைக்கிறோம். மெய்யை மறைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணிக்கிறோம் நம்ம? ஏன் மெய்யை பேசக்கூடாது? மெய் எல்லாருக்கும் பிடிக்காது. அப்பட்டமான உண்மை யாருக்கும்
ஏத்துக்க
பிடிக்காது. ஒத்துப்பாங்களா?
ஏத்துக்க மாட்டேன்.
நெஞ்சமெல்லாம் காமம், உள்ளம் எல்லாம் ஆசை, உண்மை சொன்னால் என்னை நேசிப்பாயா, ஒரு உண்மை சொன்னால் நேசிப்பாயா, மஞ்சத்தில் மேல் மன்னிப்பாயா. சொல்ல முடியும்? என் பொண்டாட்டிக்கிட்ட போய், ஏய் அந்த சிலுக்கு சுமிதா என்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க, மாட்டினால்னா அவள் தாண்டின்னா இப்போ நல்ல வேளை வயசாச்சு போடா, என்னையும் எதுவும் பண்ண முடியாது, உன்னால் அவன் என்ன பண்ண போறேன்னு இப்போ சொல்லிருவான். 20 வயசுல சொன்னா புரியுதா? அப்போ வயசு இருக்குது, காலம் இருக்குது, பதமான விஷயம் இருக்குது. ஸோ ஞானமடைதலை பற்றின ஒரு கேள்வி இப்படி பப்ளிக்கில் பேசும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கேட்குறவங்களாம் ஞானம் மஞ்சிட்டா சொல்லி நிற்பான். அப்புறமா என்ன பண்ணுவான், போய் அவனும் ஒரு குருவாய் சேரில் உட்காந்துன்னு ஞானம் மஞ்சிட்டேன்னுவான். என்னடா ஆயிடுச்சுன்னா, என்ன மாதிரி நான் முன்னாடி சூன்யத்தை பார்க்குறேன்னுவான், எனக்கு சத்தம் கேட்டுனுக்குதுன்னுவான். இப்போ நான் என்ன உங்களுக்கு சொன்னனோ அதை என்ன பண்ணுவான், அனுபவிச்சேன்னு சொல்லுவான். அப்படி போய் சொல்கிறதுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், எவிடன்ஸே வச்சுக்கிறேன், ஃபோட்டோவே எடுத்துன்னு போய் அது மனப்பாடம் பண்ணிட்டு அது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டுன்றேன். ஏன் இந்த பிரச்சனை கூட புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஃபோட்டோவே எடுத்து ஞானமடைதல் சத்தியம், சாத்தியம் எல்லாருக்கும். இல்லை ஆணோ பெண்ணோ ஜாதியோ மதமோ மொழியோ இனமோ கிடையாது. நீங்கள் செஞ்ச பயிற்சி சரியானதாக இருந்தால் ஞானமடைதல் எளிமையானது. எனக்கு தெரியாது நீங்கள் என்ன பயிற்சி செஞ்சீங்கன்ட்டு. செஞ்சால் ஞானமடைதல் இயல்பானது. ஞானம் அடையிறீங்க அப்படின்னு சொன்னால் பதட்டமோ பயமோ குற்ற உணர்வோ வராது. இப்போ நீங்கள் என்ன வந்து நிற்கிறீங்களே அது மாதிரி நடுங்குதுன்னு அப்படி நிற்க மாட்டீங்க, அப்படி நிற்க முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் நான் பயப்படுறேன் உங்களை பார்த்து சொல்கிறதுக்கு. நான் ஏன் சொல்லலை அப்படின்னா உங்களை பார்த்து நான் பயப்படுறேன். தப்பாக புரிஞ்சுனீங்கன்னா புரியுதா? ஞானம்ன்ற ஒன்று நான் தப்பாக நான் சொன்ன உடனே நீங்கள் தப்பாயிடுவீங்க. இப்போது அசிங்கமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம் தானே. அது எப்பட்றா ரெண்டு சூன்யத்தை பார் பொய் சொல்கிறேன்னு கூட சொல்லலாம் தானே. ஆனால் அனுபவிச்சா நெற்றிக்கண் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்க. எதனால்?
சொல்லி கேட்கறது
உங்களுக்கு துடியுது, உங்களுக்கு அது ஆகுது. இது எல்லாருக்கிட்டையும் சொன்னால் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பைத்தியம் பூச்சிச்சுன்னுவான். இந்த புள்ள நல்லா இருந்தாங்க, எங்கேயோ சாமியார் போனாங்க, என்ன ஆயிடுச்சு இந்த பொம்பளைக்கே? அதுக்கே அப்படி சொன்னாங்கன்னா ஞானம் அடைதல்னா என்ன பண்ணா நான் சொல்லுவாங்க உங்களை? சொல்லுங்க, என்னென்ன சொல்லுவாங்க? பீஸ் வேஸ்ட்டு அப்படிலாம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
சொல்லுவாங்க.
அதனால்
மத்தவங்களுக்காக நம்ம இல்ல இல்ல, நமக்காக தானே நம்ம இருக்கோம். அவங்க சொல்றாங்கன்றதுனால
நமக்காக நாம் இருக்கிறேன்னு நீங்கள் என்ன கூட சேர்த்துக்க வேணாம்.
எனக்காக நான் இருக்கேன்.
உங்களுக்காக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு தானே போயிருக்கணும்.
கண்டிப்பா போயிருக்கணும்.
ஏன் அங்கே போல? இப்போ தானே வந்துக்கிறீங்க, ஏன் இவ்வளோ நாள்?
இல்ல, இன்னைக்குதான் வந்து நான் சத்சங்கன்ற ஒரு இது இன்னைக்கு பார்த்தேன். அதனால நான் இன்னைக்கு வந்தேன்.
இது வரைக்கும் எனக்கு தெரியாதா உங்களுக்கு?
இது வரைக்கும் நான் யூடியூப்ல இந்த ஷார்ட்ஸ் மாதிரி 1 மினிட் இது மட்டும் தான் பார்த்திருக்கேன். கண்டினியூஸ் வீடியோ பார்த்தது கிடையாது.
எந்த வீடியோ பார்த்துட்டீங்க?
புரிதல்னு ஒரு வீடியோ பார்த்தேன்.
என்ன சொல்கிறாரு அதில் அவரு?
சிற்றின்பம் பேரின்பம் அதெல்லாம் எதுவும் கிடையாது, புரிதல் மட்டும்தான் வாழ்க்கைன்ற ஒரு இது.
அப்போ நன்றி உணர்வு மட்டும்தான் அப்படி தானே சொல்லி முடிச்சுக்கிறேன்.
அது நன்றி உணர்வு. கண்டிப்பா.
நன்றி உணர்வு இருக்குதுன்னா நீங்கள் அவங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்போ இப்படியே கேட்கணும். காலில் வந்து விழுந்தீங்களா? என்னங்க வந்தீங்களா?
இல்ல
ஏன் பண்ணல? ஒத்துக்க முடியல தானே என்ன?
அப்படி இல்லை, இது வரைக்கும் நான் படிச்சது இதெல்லாம் வந்து
நான் இங்கே மட்டும் இது வரைக்கும் தான் எனக்கு தேவையில்லை, இப்போ ஏன் செய்யலை? நன்றிக்குதா உங்களுக்கு? காலில் வந்து கொஞ்சிடுவீங்களா?
கண்டிப்பா இல்லை.
ஏன் பண்ணல?
எனக்கு என்ன நடக்குதுன்றதே என்னால புரிஞ்சுக்க முடியல.
தெரியல முடியல. அப்போ நான் இன்னும் பதில் சொல்ல சொல்ல என்ன ஆகும்?
அதை நான் தெரிஞ்சு ஆக மாட்டேன்.
இன்னும் பாரம் ஆயிட மாட்டீங்களா? ஆயிடுவீங்க.
தெளிவு வந்தாதானே உங்களுக்கு வந்தா சொல்லணும்.
வராது. தெளிவாக முதல்ல படிய தெரியணும்ல. கேள்விக்கு தான் வேலை வச்சுக்கிறேனே. சில கேள்விக்கு வேலை இருக்குது என்கிட்ட. நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறேன், தயவு செய்து நினச்சிக்காதீங்க. அவன் கிடையாது. நீங்கள் சில கேள்வி கேளுங்க, என்கிட்ட பதில் இல்லை, பணம் தான் இருக்குது, பணம் கொடுத்தா தான் பதில் சொல்லுவேன். சிலதெல்லாம் வந்து சீக்ரெட் லாக்கர் போடுற மாதிரி என்னதான், அப்போ தான் கீ ஓப்பன் ஆகும். தியா
சும்மா இரு சொல்ல இருக்கிற கேள்வி கேட்டால் நீங்கள் அதை சொல்லுவீங்க, அந்த பதில்.
ஆ
சும்மா இரு சொல்ல இருக்கிற அந்த கேள்வி கேட்டால் நீங்கள் அது பதில் சொல்லுவீங்கன்றது தெரியும் கண்டிப்பா.
ஆ ஆ அந்த மாதிரி இது
அது ஏன்னா அதுக்கான விளக்கம் அது கொடுத்தாதான்
ஆ ஆகணும். அது வேற.
இல்ல, இப்போ பணிவுன்றது நான் மனசார வந்து உங்களை வந்து பண்றாங்க.
பிசிக்கலாக என்கிட்ட எப்படி கேட்டீங்க? இப்போ கேட்க முடியுன்றதுனால கேட்குறீங்க. உங்களால் கொடுக்க முடிஞ்சது என்ன? எனக்கு எனக்கு எதுக்கும் ஒன்று கொடுக்கணும் இல்லை.
நன்றி உணர்வு, என்னுடைய நன்றி உணர்வு தான் நான் கொடுக்க முடியும்.
நீங்கள் என்ன கொடுத்தீங்க?
எனக்கு என்ன என்னால எனக்கு
நீங்கள் கற்றுக்கினீங்களே, என்ன கொடுத்துட்டு கற்றுக்கினீங்க? எங்கேயோ போய் என்னவோ கற்றுக்கினீங்கல்ல, ஏதோ ஒன்று கொடுத்துருப்பீங்க. என்ன கொடுத்தீங்க?
இனிஷியலா ஒரு 2 கிளாஸ் ஃபீஸ் கட்டிட்டு
அறியாமைன்னு கொடுத்தீங்க. பணம் பற்றியே பேசலை.
சரி.
உங்களுக்கு அறியாமை இருந்ததுன்னு ஒத்துக்குனீங்க, அதனால தான் நாங்கள் போனீங்க.
ஆமா ஆமா
இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்லித்தரேன்னா, இதுவும் கூட உங்களுக்கு அறியாமை தான். என்னை பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்கள்.
சரி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம். அங்கே தான் நீங்கள் கேட்கணும் அந்த கேள்வியை. உங்களுக்கு எல்லாருக்கும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்கள் பிரச்சனைக்கு சொல்யூஷனே எங்கே தான், தனியாக கேட்கறது தான். புரிஞ்சுது? அதை தான் முதலே சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. இங்கே இப்போ தான் இங்கே ஏன் கூல் டவுன் ஆனீங்க தெரியுமா? நீங்கள் இங்கே உட்காந்த உடனே ஏன் கூல் டவுன் ஆனீங்க தெரியுமா? இந்த அது மாதிரியான ஆள். மற்றவங்களை யாருன்னா கேட்டு பாருங்க, அப்படி தானா இந்த ஆளுன்ட்டு. என்ன ரகசியமாக விசாரிங்க.
இன்னைக்கு
என்ன நான் என்ன சொல்கிறேன், என்ன ஒத்துக்காதீங்க, அவசியம் இல்லை. ரகசியமாக என்ன பண்ணுங்க நீங்கள்? விசாரி, கண்ணமிடுங்க, கண்ணமிட்டு பாருங்க. என்ன தியாகே, கண்ணமிட்டு பாரு, ரகசியமாக ஆராய்ச்சி பண்ணிப்பாரு, இவன் உண்மையிலேயே அவன் நல்லவன் தானா அப்படின்னு என்ன பண்ணி பாருங்க. அந்தெல்லாம் உனக்கு சுதந்திரம் கொடுக்குறேன். நீ நல்லவனா நீ என்னை பார்த்தே கூட கேளு, அவ்வளோ நல்லவன் நான்.
அவ்வளோ நல்லவன். உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன், அதுக்கு தான் உங்களுக்கு பதிலாக அங்கே இருக்குது. அந்த அந்த போர்டு வாசல்லே என்ன பண்ணி வச்சுக்கிறேன் நான், அதை போட்டு வச்சுக்கிறேன். போட்டு இப்போ கூட ஒன்றில் எழுந்து போய் போட்டு எடுத்து தெரிஞ்சுங்க. இப்போ கூட எழுந்து போகலாம். நீங்கள் போய் அவ்வளோ ஆர்வமாக தான் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒன்னடியாக போய். ரகசியம் இல்லை அது. அது என்ன இல்லை, ரகசியம் இல்லை. ஆனால் ரகசியம் என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், இங்கே சொல்லும்போது கட் பண்ணி போகிறதுக்கு ஆளுகிறான் இப்போது ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதனால தான் நான் பேசலை, வேறு ஒரு காரணமும் இல்லை. இதுதான் புரிஞ்சிச்சிங்களா? அவ்வளோதான். மற்றபடி இது என்ன ஆகலாம், அவன் கொச்சப்படுத்திடுவான். ஒரு முட்டாள்கிட்ட ஒரு என்ன குத்தா என்ன பண்ணுருவான், நல்ல மருந்தை ஒரு பைத்தியம் என்ன ஆக்கிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷமாக்கிடும். 10 தூக்கு மாத்திரை வாங்கி போட்டு செத்துருவான் ஒருத்தன். மருந்து எது கண்டுபிடிச்சாங்க தூக்கு மாத்திரைய?
தூக்கம் வராம இருக்கிறது நோயாளிக்காக கண்டுபிடிச்சது.
தூங்குறதுக்கு.
தூங்காம இருக்கிறவங்க
ஆனால் அதை என்ன பண்ணிட்டான் இவன்?
இவன் அதை
இப்போ மெடிக்கல் ஸ்டோரில் போய் மாத்திரை கேட்டால் என்ன சொல்கிறாங்க? 10க்கு மேலே தரமாட்டேன்றாங்க. இதை தெரிஞ்சு நான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் மெடிக்கல் ஷாப்பாக போய் 10 10 வாங்கி போட்டு செத்துட்டான். புத்திசாலித்தனம் எப்படி இது?
வேற மாதிரி
நீங்க எதனா சட்டம் போட்டு தப்பு தத்துலான்னு பாக்குறீங்க, ஆனா அதே மீறி என்ன பண்றான் அவன்?
அவன் தப்பு செஞ்சிருந்தான்.
அவன் சாகணும்னு நினைச்சிட்டு என்ன பண்றான் இப்ப? அங்கங்க போய் 10 மாத்திரை வாங்கி போட்டு குரு ஆனா இவனாண்ட தானே குருவாக முடியாது. எங்கன்னா போனா என்ன வாயிடலாம்? நானும் சொல்றேன், என்ன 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 குருவாகிற, என்ன ஒன்றா பண்ணிட்டு நீ குருன்னு சொல்லிக்க என்ன பிரச்சனை? நீ சிந்த ஒரு கொண்டா போட்டு நீ குருன்னு சொல்லி உட்காந்துன்னு எதனா சொல்லி கூட யாருன்னா என்ன பண்ண போறாங்க? உனக்கு ஒரு 4 பேர் வராம போயிட்டு போறான். என் விஷயத்தை தான் நான் சொல்லக்கூடாதுன்ற, உன் விஷயத்தை என்ன பண்ணல நீ? நான் ஒரு குரு வாங்க தியானம் பண்ணுறதுன்னா இப்படி வச்சுங்க கையை சொல்லிக் கொடு, இல்லைன்னா வாங்க முதல்ல உங்கள் காலை தொடுங்க, உங்கள் தலை போட்டு கும்பிடுங்க, அதை எத்தனை பண்ணுங்க. கண்ணில் நிறைய உத்திங்க இருக்குது. நீ விதவிதமாக குருக்கு ஆகலாம், இருக்கிறாங்க தானே. ஒருத்தன் கடப்பாரை வச்சுக்கின்னு இப்படி பண்ணு, ஏன் அப்படின்னா அவன் உள்ள இருக்கிற நரம்பெல்லாம் வேலை செய்யும். பொம்மை ஒன்று வச்சுட்டு கும்பிடு சொல்கிறான் தானே, மந்திரம் சொல்லு, இது மாதிரிலாம் இருக்காங்க தானே. விஞ்ஞான பைரவி அப்படிலாம் இருக்குது தானே, விஞ்ஞான பைரவி தானே, சயின்ஸ் பைரவியா, இது மாதிரிலாம் இருக்குது, விற்கிறாங்க தானே.
பாம்பு மோதிரம்.
பாம்பு மோந்திரம் இந்த மாதிரிலாம் நிறைய டிசைன் டிசைனாக தங்கத்தில் தலை போட்டு சொல்லுகிற பாம்பு மோந்திரத்தை பற்றி அவனா பேசுவானா என்ன? அது எதனா பயன் உண்டா? ஆனால் தங்கம் வாங்கினேன்னா
விற்கிறாங்க.
அதே கூட தங்கத்தில் செய்யலான்ற நான் நம்ம செஞ்சிருவோம். அவ்வளோதான். அதில் சிவயோகியின் பேரை போட்டுருவோம். எப்படி நமக்கு விளம்பரமாகணும் அவன் மோதிரம் போட்டுனுக்கணும். சரியா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.